பாப்பா, உன் அண்ணன் வீட்டில் இருக்கான்?
அவன் காலையில வேலைக்கு போயிட்டானா? நீங்கள் போல.
வேலைக்கு போயிட்டான். நான் போகலம்மா, அவன் போயிட்டான்ல. அவன் நான் இட்டுட்டு போயிட்டு அந்த கம்பெனியில் அவனை சேர்த்து விட்டேன். நானே வேலைக்கு போகலனாலும் இப்போலாம் அவன்லாம் போயிடுறான். என்னை விட மேனேஜரு அவனுக்கு சம்பளம் அதிகப்படுத்தியிருக்காமா. ஆனால் எனக்கு வாங்குகிற சம்பளமே தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, நேற்று ஃபுல்லாக குடிச்சிட்டு கீழே வந்து கிடந்து இன்றைக்கி தலைவலியில் வேலைக்கு போகல. ஆனால் உன் அண்ணன் போயிட்டான். உன் அண்ணன் நல்லா இருந்தாலே எனக்கு போதும். உன் அண்ணன் நல்லா இருக்கான்ல?
அவன் நல்லா இருக்கான்.
ஆஹா, நல்லா இருக்கான்ல, நல்லா இருக்கட்டும். என்ன பண்ணுறது, நம்ம தான் நல்லா இருக்க மாட்டோம் போல இருக்கு. அந்த ஒருத்தன் போகிறான் பார்த்தியா,
ம்.
அவனையும் நான் தாம்மா வேலைக்கு போய் சேர்த்து விட்டேன். இப்போ என்ன மாதிரி சம்பாதிக்கிறான், என்னெல்லாம் கண்டுக்கவே மாட்றான். என்ன பண்ணுறது, கட்டிங் அடிக்க காசு தரியா?
என்கிட்ட காசு இல்லைண்ணா.
காசு இல்லையா? உன் அண்ணன் நான் தான் போய் சேர்த்து விட்டேன். நல்லா சம்பாதிக்கிறான், ஆனால் என்னை கண்டுக்க மாட்டேறீங்க. சரி, நான் அவன்கிட்ட போய் கேட்குறேன். உன் அண்ணன் நல்லா இருக்கான்ல?
அவன் நல்லா இருக்கான்.
ம், நல்லா.